நேயர்களுக்கு வணக்கம். நான் kallakurichi மாவட்டம் ராமராஜன் ரசிகர் நற்பணி மன்ற சார்பாக மாத்தூர், என் ஊர் பேர் மாத்தூர். நான் மக்கள் நாயகன் ராமராஜன் ரசிகர் மன்றத்தில் 86 முதல் அவர் படித்த முத முத நடித்த படத்திலிருந்து நான் எனக்கு வந்து மக்கள் நாயகன் ராமராஜன்னா ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து என்றைக்குமே ராமராஜனை மறக்காத இருக்கணும்னா இது வரலையும் மாத்தூரில் வந்து நல்லது கெட்டது எல்லாமே ராமராஜன் பிறந்தநாள் வந்துன்னா அன்னதானம் பண்ணுறது, பிறந்தநாள் வந்துன்னா இது ராமராஜன் பிறந்தநாள் வந்துன்னா காலண்டர் வருஷம் வருஷம் காலண்டர் கொடுக்கறது, என்னால் முடிஞ்சது வந்து கபடி போட்டி விளையாடுற பசங்களுக்கு டிஷர்ட் பனியன் அடிச்சு கொடுக்கறது, எல்லா ஊருக்கு என்னால் முடிஞ்ச வரலையும் நான் நல்லது பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து என்னென்னா இப்போ சமீபத்தில் மக்கள் நாயகன் ராமராஜனை வந்து நேற்று உடம்பு போய் அண்ணனை போய் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன், வர சொன்னார். போனேன், நல்ல மரியாதையோடு பேசினார். இன்னமும் அந்த மரியாதை தான் ராமராஜனை விட்டு என்னால் இது வரலையுமே அவருடைய மரியாதை என்றைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா 1986ல தான் ரசிகர் மன்றத்துல சேர்ந்தீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்படி 86ல என்ன படத்தை எந்த தியேட்டர்ல போய் பாத்தீங்க, பார்த்துட்டு சேர்ந்தீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம். kallakurichi யில் நவநீதன் தேட்டரில் கரகாட்டக்காரன் படம் போட்டிருந்தாங்க. எனக்கு ஆமாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து 8 வயசு.
1986ல. அப்ப சரி சரி.
அப்போவே 8 வயசுல இருந்தே நடிகர் ராமராஜன்னா எனக்கு ரொம்ப உசுறு.
அந்த படத்தை எத்தனை தடவை பாத்தீங்க?
நான் வந்து கரகாட்டக்காரன் படம் வந்ததை பார்த்தீங்கன்னா எப்படி வச்சாலும் ஒரு 57 58 வாட்டி இருக்கும்.
57 58 தடவை தியேட்டர்லயே பாத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். செகண்ட் ஷோ படம்னாவே உடனே கிளம்பிக்குவேன். இந்த படத்துக்கெல்லாம் நாங்கள் போகிறதுக்கு வந்து என் கூட என் நண்பர் வந்து மளிகை கடை வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணுவார், அவங்க அப்பா திட்டுவாங்கன்னு முன்னாடி வந்து கடையை மூடிட்டு கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் நாங்கள் கிளம்புவோம்.
Night show.
Night show science ஷோவுக்கு கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா திட்டுவாங்கங்கிறதுக்கோசரம் முன்னாடி வந்து நாய்க்குட்டி ஒன்று படுக்க வச்சு அதுக்கு மேலே போர்வை போத்தி விட்டு ஆள் படுத்துருக்க மாதிரி காட்டி விட்டு நாங்கள் நைட்டோட நைட்டு சயின்ஸ் ஷோவுக்கு படம் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
kallakurichi ங்க அந்த கரகாட்டக்காரன் அந்த படத்தை பார்த்ததுல இருந்து நீங்க ரசிகர் ஆயிட்டீங்க.
kallakurichi நவதேன் தேட்டருக்கு கரகாட்டக்காரன் படத்துக்கு. ஆமாம், அவர் அதுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு இன்னமும் எனக்கு பிடிக்கும் அவரை. எனக்கு எப்பயுமே.
சரிங்கண்ணா, நீங்க ரசிகர் மன்றம்னு எப்ப ஆரம்பிச்சீங்க?
நாங்கள் வந்து ரசிகர் மன்றம்னு ஆரம்பிச்சது வந்து 1987ல ஏழுலேயே ஆரம்பித்தோம்.
86ல படம் பார்த்துட்டு 87ல ரசிகர் மன்றம்.
இப்போ ஏழுலேயே ஆரம்பித்தோம். ஏழில் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மாத்தூரில், எங்கள் kallakurichi மாவட்டம் மாத்தூரில் மட்டும் மொத்தம் 6 மன்றம்.
ஒரே ஊர்ல 6 மன்றம்.
ஒரே ஊரில் 6 மன்றம்.
எப்படி இது சாத்தியம்?
அது வந்து அப்போ வந்து ரஜினி கமல் இவங்களை விட ரஜினி கமலுக்கு கூட 2 மன்றம், மாப்பிள்ளையும் தளபதின்னு ரஜினிக்கு இருந்தது. கமலஹாசனுக்கு ஒரு படம் இருந்த ஒரு ரசிகர் மன்றம் இருந்தது.
அங்க மாத்தூர்ல.
ஆமாம்.
சரி,
நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமான ராசா, கரகாட்டக்காரன், நம்ம நம்ம ஊர் நல்ல ஊர் அப்படின்னு இப்படி உள்ள வந்து ஒரு 6 ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருந்தோம்.
6 ரசிகர் மன்றம்.
ஆமாம், 6 மன்றம்.
vijayakanth உக்கு ஏதாவது இருந்துச்சா ரசிகர் மன்றம்?
vijayakanth கேப்டன் பிரபாகரன் ரசிகர் மன்றம்.
எத்தனை இருந்துச்சுங்க?
அங்கே வந்து vijayakanth உக்கு ஒன்று தான் சார் இருந்தது.
ஒண்ணுதான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், ராமராஜனுக்கு அப்பயும் கொடி கட்டி பிறகு இன்னைக்கும் மாத்தூர்ல வந்து ராமராஜன் ரசிகர் மன்றம்னாவே அது கோட்டை தான்.
இவருக்கு மட்டும்தான் 6 ரசிகர் மன்றம். இன்னைக்கு 6 இருக்கா?
ஆமா, இன்னைக்கும் ஆள் இருக்காங்க.
நீங்க எந்த மன்றத்துக்கு தலைவர்?
நான் வந்து எல்லாமே இப்ப வந்து அந்தந்த மன்றத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கலைஞ்சிருக்காங்க. கலைஞ்சிருந்தாலும் அவங்கள எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இது இன்னமும் மாத்தூர்ல வந்து ஒரு ரசிகர் மன்றம் நான் வச்சிருக்கேன்.
6ல நீங்க ஒண்ணுக்கு தலைவரா இருக்கீங்க
ஆமா ஆமா, நான் ஒன்றிய செயலாளர், kallakurichi ஒன்றிய செயலாளராக இருக்கேன்.
அந்த மன்றத்துல.
ஆமா, ரசிகர் மன்றத்துல ராமராஜன் ரசிகர் மன்றம்.
சரிங்கண்ணா. இப்ப நீங்க அவர் வந்து நடிகர் ராமராஜன் அவர்களை எப்ப சந்திச்சீங்க முத முத நேர்ல?
முத முத அண்ணனை வந்து சந்திச்சது வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில வந்து ஒரு கல்யாணம், கே சண்முகம் கல்யாணம்.
சரிண்ணா.
அந்த கல்யாணத்துக்கு வந்து நான் கொஞ்சம் சின்ன பையனா இருக்கும்போது வர சொன்னாங்கன்ட்டு நாங்கள் போனோம். போனதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு போய் ஃபங்க்ஷன் சரியான கூட்டம். கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபங்க்ஷனில் போயிட்டு படுத்து சாப்பிட்டு போய் படுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டெல்லாம் விட்டு இருக்கிறோம் இதுக்கோசரம், அண்ணனுக்கோசரம். நைட்டோட நைட்டில் வந்து படுத்து இருந்துட்டு காலையில் வந்து இத்தனைக்கும் அதிமுக வேட்டியை கதர் வெள்ளை வேட்டி கதர் சட்டையும் எடுத்துகிட்டு போன புதுசாக அன்னைக்கு தான் ராமராஜன் கூட வந்து வேட்டியை கட்டி நான் படம் இதை போட்டோ எடுக்கணுங்கிற எண்ணத்தில் நான் போனேன்.
சரி, பாத்துட்டீங்க அவரை?
ஆனால் அண்ணனை பார்த்தேன். ஆனால் வேட்டி கட்டியெல்லாம் நைட்டோட நைட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க.
போட்டோ எடுத்தீங்களா இல்லையா?
போட்டோ எடுத்தேன். போட்டோ எடுத்தா நல்லா.
கரவேட்டியோட போட்டோ எடுக்க முடியல,
ஆமாம், ஃபேன் சட்டையோட தான் எடுத்தேன்.
போட்டோ எடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்பதான் முத முத அவரை சந்திச்சீங்க. அப்புறம் உங்க ஊர் ரசிகர் மன்ற திறப்பு விழாவுக்கு மத்த அன்னதானம் மத்த விழாக்களுக்கு ஏதாவது மாத்தூருக்கு ராமராஜன் வந்திருக்காரா?
இல்லைண்ணா, நான் அண்ணனை வந்து நான் கூப்பிடணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பையனுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கு.
மேரேஜ்
ஆமாம், மேரேஜுக்கு வந்து அமைஞ்சதுன்னா மக்கள் நாயகன் ராமராஜன் தலைமையில் கண்டிப்பாக கல்யாணம் நடத்தும்.
அப்படி ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. இப்ப kallakurichi யில அவருக்கு எத்தனை மன்றம் இருக்கு?
ஆமாம், ஐடியா உள்ளது. kallakurichi யில் வந்து பார்த்தீங்கன்னா தெங்கியானத்தம் 1, கடத்தூர் 1, குதிரசந்தல் 1, காரனூர் 1, நல்லாத்தூர் 1, அம்மாப்பேட்டை 1.
இந்த எல்லா இடத்துலயும் இன்னமும்
இது பூராமே kallakurichi மாவட்டம்.
அவருக்கு இந்த மன்றம் இருக்கு. இப்ப அந்த பக்கம் vijayakanth அவர்களுக்கு மன்றம் இருக்கா?
மன்றம் இருக்குது. ஆமா, vijayakanth உக்கு அவருக்கும் மன்றம் இருக்குது. நம்மளது வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சின்ன பண்ணமா பிரிஞ்சிருக்குது. இப்ப இந்த சாமானியன் படம் வந்ததுக்கு பிற்பாடு அப்படியே எல்லாமே ஒண்ணு சேர ஆரம்பிச்சிருக்குது.
ஒண்ணு சேர்ந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல நீங்களே சொன்னீங்க ரஜினி, கமல், vijayakanth இவங்க தான் அந்த காலகட்டத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆக்ஷன் படங்கள்லாம் பண்ணாங்க.
ஒண்ணு சேர ஆரம்பிச்சிருக்குது. ம் ம்
நீங்க எப்படி ஒரு ராமராஜனுடைய ரசிகரா வர்றதுக்கு என்ன காரணம்?
என்ன
கரகாட்டக்காரன் அந்த ஒரு படம் தான் காரணமா இல்ல வேற அவருடைய நடிப்பு உங்களுக்கு எப்படி?
இல்லை, அவர் வந்து நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து என்னன்னா இதை ராமராஜன் வந்து இத்தனை படம் 45 படங்கள் நடிச்சிட்டாரு. 45 படத்துலையும் பார்த்தீங்கன்னா இது வரையும் ஒரு பீடி சிகரெட்டு அந்த கொள்கை வந்து இது வரையிலும் பீடி சிகரெட்டு மதுவோ எதுவுமே பண்ணாத வந்து பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு, ஆமா mgr மாதிரி அவர் வந்து mgr பாதையில போயிட்டு இருக்காரு.
பாதுகாப்பு mgr மாதிரி.
அந்த பாதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் ராமராஜன் பாதையில கிளம்பி இருக்கிறேன்.
ஓ, அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சரி,
ஆமா, எனக்கு ரொம்ப ராமராஜனை பிடிக்கும். அந்த மாதிரி என்ன மற்றவங்க மாதிரி விஜய், ரஜினி, கமலஹாசன் மாதிரி ஒன்றும் அலர்ட்டாப் இருக்காது. என்னைக்கும் இருக்கிற என்னைக்கும் நம்ம மனுஷன்னு போனால் இன்னைக்கும் ராமராஜன் வந்து என்னை வந்து மரியாதையோட பேசுவார். அந்த ஒரு இது எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களை கூப்பிடுவாரு, பேசுவாரு.
ஆமாம், கூப்பிடுவார்.
சரி,
நான் இப்போ அந்த மூங்கில் துறப்பட்டு இப்போ ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி அண்ணன் வந்திருந்தாரு.
நீங்க
மூங்கில் துறப்பட்டு ஒரு மேரேஜுக்கு வந்திருந்தாரு.
அவர் வந்திருந்தாரா?
ஆமாம், வந்திருந்தாரு. வர அன்னைக்கு முதல் அன்னைக்கு காலையில சரி அண்ணன் கூப்பிட்டதும் பிற்பாடு போகலாங்கிற எண்ணத்துல இருந்தேன்.
சரி,
கரெக்டாக வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி காலையில 6 மணிக்கு அண்ணன் எனக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு.
6 மணிக்கு.
ஆமா, காலையில 6 மணிக்கு ஃபோன் அடிச்சு, கண்ணு இதே மாதிரி மூங்கில் துறப்பட்டு கல்யாணத்துக்கு வரேன், நீ கரெக்டாக மணி 6 மணிக்கெல்லாம் அங்கே வந்துடணும் அப்படின்னு எனக்கு ஃபோன் அடிக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு என்னை மதிச்சிருக்காரு அவரு.
சரி சரி, கண்டிப்பா.
அதனால வந்து அந்த ஒரு மரியாதை தான் இன்னைக்கும். இன்னைக்கு இருந்தாலும் ராமராஜன் அடிக்கடி சொல்லுவார், இருந்தாலும் போனாலும் mgr பேரை சொல்ற மாதிரி நான் என்றென்றைக்குமே ராமராஜன் கொள்கையில நான் நடக்க.
இப்ப கரகாட்டக்காரன் படத்தை 56 தடவை 57 தடவை பார்த்தேன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் அவருடைய படத்தை அதிகமா எந்த படத்தை பார்த்தீங்க நீங்க?
அதற்கு பிற்பாடு வந்து அதிகமா பார்த்தது வந்து பூமணமே வா ஒண்ணு.
பூ மனமே வா.
பூமணமே வா.
அது இவர் தான் ஹீரோவா?
ஆமா, பூமணமே வா படத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடக்கும்போது கொடைக்கானல், மைசூர் அரண்மனை இதுக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோம், சந்திச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம்.
அந்த படம் உங்க ஊர்ல ரிலீஸ் ஆனப்ப அதிக டைம் பார்த்திருக்கீங்க நீங்க.
எது அது வந்து கரகாட்டக்காரனோட கம்மி தான். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா தங்கமான ராசனா பார்த்துருக்கேன். பொங்கி, ஆமாம், நிறையா வாட்டி பார்த்துருக்கேன்.
தங்கமான ராசா நிறைய தடவை பார்த்திருக்கீங்க.
பொங்கி வரும் காவேரி நிறைய வாட்டி பார்த்துருக்கேன்.
பொங்கி வரும் காவேரி,
ஆமாம், ரொம்ப நாளைக்கும் பிற்பாடு வந்து நம்ம இதை தேடி வந்த ராசான்னு படம் வந்தது.
தேடி வந்த ராசா.
தேடி வந்த ராசான்னு அதை வந்து kallakurichi யில வந்து அபிராமி தேட்டரில் போடுறதா இருந்தது.
சரி சரி,
kallakurichi அபிராமி தேட்டரில் போய் பார்த்த உடனே இதே மாதிரி படம் வரல, நான் இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு சொன்னாங்க. ஒரு வாரம் ஆகணுன்னே நம்ம வந்து ராமராஜன் படம்னா வந்து ஒரு வாரம் வெயிட் பண்ணுற ஆள் இல்லை, உடனே பார்க்கணுன்ட்டு அன்னைக்கே அப்பயே போயிட்டு இப்போ படம் வரலன்ன உடனே நேராக ஒசூருக்கு இங்கேருந்து, ஆமாம் ஒசூருக்கு போயிட்டு, ஆமாம் kallakurichi யிலேருந்து ஒசூருக்கு போயிட்டு, இல்லை விழுப்புரத்துலேயும் படம் ரிலீஸ் இல்லை.
உடனே பாத்துருவீங்க. ஒசூர் போயிட்டீங்க kallakurichi யில இருந்து. ஏன் விழுப்புரம் பார்க்கலையா? அந்த படம் ரிலீஸ் ஆகல.
ஆமாம் ரிலீஸ் இல்லை, ஆத்தூர்லேயும் இல்லை.
சரி சரி.
அதனால வந்து நான் சேலம் போகல.
சேலம் சேலம்.
ஆனால் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சது வந்து ஒசூர் தான் போட்டிருந்தாங்க.
சரி
சேலமும் வந்து ரிலீஸ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி.
அதனால வந்து நான் ஒசூருக்கே போயிட்டேன்.
ஒசூர்ல போய் படம் பார்த்தீங்க.
ஆமாம், ஒசூரில் படம் பார்த்துட்டு அன்னை மறாந்து வரேன். வந்த உடனே மறாந்து போஸ்ட் போட்டிருக்காங்க.
உங்க ஊர்ல போட்டாங்க kallakurichi யில.
kallakurichi அபிராமி தேட்டரில் kallakurichi அன்னை மரம் கார் எடுத்துக்கிட்டு நாங்கள் படத்துக்கு போனோம். போன உடனே கூட்டம் நாளும் கூட்டம். என்றைக்குமே ராமராஜன் படம்னாவே பெண்கள் கூட்டம், ஆண்கள் கூட்டம் என்றைக்குமே கூட்டம், தாய்மார்கள் கூட்டம் என்றைக்குமே குறையாது.
தாய்மார்கள் கூட்டம் அதிகமா இருக்கு. சரி, இப்ப சாமானியன் படம் உங்க ஊர்ல ரிலீஸ் ஆச்சா kallakurichi யில?
kallakurichi வந்து இருந்தது. kallakurichi நல்லா வந்து ஒரு 2 வாரம் அப்பயும் வந்து kallakurichi ராஜாராமன் தேட்டர் ஓனரை போய் நான் சந்தித்தேன்.
சரி
சந்திச்சு அவர்கிட்ட வந்து படம் வருதா இல்லைன்னு கடைசி வரையிலும் எனக்கு தெரியாது.
சரி
கடைசி வரையிலும் தெரியாத இருந்த உடனே அப்புறம் படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் மே 23 ரிலீஸு, 22ஆம் தேதி kallakurichi மகாலட்சுமி தேட்டரில் தான் உட்காந்துருக்கேன்.
சரி சரி
உட்காந்துருந்தேன். மேலே அவர் வந்ததும் பிற்பாடு படம் என்னன்னா எவ்வளோன்னு கேட்டதும் பிற்பாடு இல்லைப்பா ஒன்றும் தெரியலப்பான்னு அவரே சொன்னார். அதற்கு பிற்பாடு இது என்ன எவ்வளோன்னு தெரியாத நான் போகிறதில்ல. ஏன்னா ரசிகர் மன்றத்துக்கு என்னால் வந்து பதில் சொல்ல முடியல. என்னுடைய ரசிகர்கள் பூராமே ரொம்ப எதிர்பார்ப்புல இருந்தாங்க. அதனால் வந்து அப்புறம் ராஜாராம் கிட்ட கேட்டதுக்கு பிற்பாடு படம் வந்து வருதுப்பா அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாரா? கொண்டாடிட்டீங்க.
ஆமாம், ஒரு ஷோ தான்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஒரு ஷோன்ன உடனே நான் வந்து டாடா சும்மா எடுத்துக்கிட்டு பசங்களை எல்லாத்தையும் பைக்கில் பெட்ரோல் வாங்கி கொடுத்து பசங்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து முன்னாடி வந்து பட்டாசு கிட்டாசு அடித்து என்னால் முடிஞ்சதை 4 கட்டுவிட்டு வச்சு நல்லா கிராண்டாக கொண்டாடணும்.
சரி.
கொண்டாடி வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இதை வந்து என்னென்னா எனக்கு போஸ்ட் வந்ததே வந்து மொத்த தேட்டருக்கு வந்ததே அது போஸ்ட்டு கம்மி தான். அந்த போஸ்ட்லேயும் வந்து 4 போஸ்ட் வாங்கிட்டு போய் கச்சிராபாளையம், எங்கள் ஏரியாவில் கச்சிராபாளையம், மாத்தூர் எல்லாம் கொஞ்சம் தெளிக்க யாருக்கும் தெரியாது.
மாத்தூர்
அந்த படம் வந்தது யாருக்கும் தெரியாது. ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து ஐயோ ரொம்ப 12 வருஷம் பிற்பாடு அண்ணன் படம் வருதா, இந்த படத்தை நாம கொஞ்சமாவது டெவலப் பண்ணோம்.
அங்க ஒரு சோதனை போட்டாங்களா?
ஒரு ஷோ போட்டாங்க. ஒரு ஷோ போட்டதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து நிறைய வந்தது. வந்த உடனே ரெண்டாவது ஷோவை ஆக்குனாங்க.
4 show. Super
ரெண்டாவது ஷோவை ஆக்குன பிற்பாடு ரெண்டாவது ஷோவுக்கும் கூட்டம் அதிகமாக இருந்தது.
super super super.
மூணாவது ஷோவை ஆக்குனாங்க. மூணாவது ஷோவை ஆக்குன உடனே எனக்கு வந்து திருப்தியாக போச்சு. படம் வந்து பார்த்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 வாரம் ஓடிச்சு.
எவ்வளவு நாள் ஓடிச்சு உங்க ஊர்ல?
2 வாரம் ஓடிச்சு.
kallakurichi யில 2 வாரம். Super super.
இன்னைக்கு வந்து kallakurichi யில வந்து ஒரு 4 நாள் ஒன்னாவே பெரிய விஷயம். ஆனா படம் ஆமா 2 வாரம் ஓடுந்து.
ஆனா இங்க ஓடனா 2 வாரம் ஓடி
இதுலயும் என்னன்னா படம் வந்ததே தெரியாது. நாங்களா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பிரபலப்படுத்தணும். ஆமா, போஸ்டர் என்ன வேணா இப்ப இந்த சாமானியன் படத்தை போஸ்டரு எல்லாமே என்னால முடிஞ்சது.
போஸ்டரை வச்சு உங்க ஊர்ல
எனக்கு வந்து அன்னைக்கு வந்து என்னது எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சது மக்கள் நாயகன் ராமராஜன் தான்.
உங்க கல்யாணத்துக்கு வந்தாரா?
ஆமா, எங்க கல்யாணத்துக்கு அவரு வரல, அவருக்கு இருக்கிற இடத்துக்கு நான் தேடி போனோம்
ஓ சூப்பர் சூப்பர். அந்த காலகட்டத்தில்.
அந்த காலகட்டத்திலே.
சரிங்க அண்ணா,
நம்ம அண்ணன்கிட்ட முத நாள் ஃபோன் அடிச்சு சொன்னேன், அண்ணா இதே மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கேன்னா இதே மாதிரி கல்யாணம் பண்ணணும்னாரு. அப்புறம் திருப்பி அவர்கிட்ட சொன்ன உடனே நீ பொண்ணு அழிச்சிருவாப்பா, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னார்.
சூப்பர்.
அதே மாதிரியே கொண்டுட்டு போனேன். பாப்பா அழைச்சிட்டு போன உடனே ராமராஜனை பார்த்தேன், அண்ணனை பார்த்தோம். அண்ணன் பார்த்த உடனே எங்கள் வீட்டுக்காரம்மாவே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
அவ்வளோதான்.
என்னது ராமராஜன் கூட அம்மான்னு இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க.
சரி,
ஏன்னா வந்து அதனாலதான் அந்த ராமராஜனோட பற்று தான், அந்த பண்பு தான் எனக்கு இன்னமும் பிடிச்சிருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றிண்ணே.
ஆம்.
நேயர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
நேயர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நல்ல படம் மக்கள் நாயகன் ராமராஜன் அடுத்த படம் ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. சாமானியன் படம் வந்து நிறையா பேத்துக்கு தெரியாத இருந்தது. ராமராஜன் படம் வந்ததுனாவே மக்கள் விரும்பி பார்க்கணும். நல்ல படம், தரமான படம் பார்க்கணுன்னா மக்கள் நாயகன் ராமராஜன் படத்தை பாருங்க.
நன்றி.
நல்ல.